வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டுருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்றைக்கி வந்து இன்னொரு வேளாண்மை கழிவுகளான கரும்பு சோகை வந்து நம்ம கரும்பு வெட்டின பார்த்து கரும்பு சோகையை அப்படியே காட்டில் போட்டு விட்டுருவோம். அதை வந்து ஒரு சில இடத்துல வந்து மாடுகளுக்கு பயன்படுத்த, மற்ற இடத்துல வந்து அப்படியே நெருப்பு விட்டுடுறாங்க, வயலில் அப்படியே நெருப்பு வச்சிடறோம். ஸோ அந்த வேளாண்மை கழிவு வந்து நம்ம கால்நடைகளுக்கு பயன்படுத்தலாம். அது எப்படின்னாக்க, இது கரும்பு சோவையை வந்து ஊறுகாய் புல் பயன்படுத்துறதுக்கு ஒரு நல்ல தீவனம், மரத்தீவனம், இது நல்ல தீவனமாக பயன்படும். அதனால் அதை பல்காக நிறைய கரும்பு சோவை கிடைக்கிறப்ப, கரும்பு வெட்டி கரும்பு சோவை கிடைக்கிறப்ப அதை வந்து ஊறுகாய் புல்லாக நம்ம பதப்படுத்தி வச்சோம்னாக்க நமக்கு தீவனம் இல்லாத காலத்தில் அந்த தீவனம் வந்து ஊறுகாய் புல்லாக பயன்படுத்தி மாடுகளுக்கு பயன்படுத்தலாம். ஊறுகாய் புல்லை பயன்படுத்துகிறப்ப அதுக்கு அந்த வெல்லம், உப்பு இதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவாக போட்டு நல்லா காற்று புகாத முறையில் பயன்படுத்தணும். இப்போ ஏற்கனவே நம்ம சைலேஜ், அந்த சைலேஜ்னு சொல்லக்கூடிய ஊறுகாய் புல் எப்படி பதப்படுத்துறதுலாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்களா, அது மாதிரி நாம் பயன்படுத்தலாம். அப்படி இல்லாமல் ஊறுகாய் புல்லாக பயன்படுத்தல, கொஞ்சமாக தான் இருக்குன்னாவும் அந்த கரும்பு சோவையை காய வச்சு மாடுகளுக்கு போடலாம். இதுலையும் என்ன பண்ணால் அந்த கரும்பு சோவையை நறுக்கி போட்டாக்க மாடுகள் நிறைய சாப்பிடும். அதை வந்து தீவனம் இல்லாத காலத்தில், வறட்சி காலத்தில் அதை வந்து தீவனமாக பயன்படுத்துறதுக்கு நல்ல ஒரு தீவனம். அதை வந்து நெருப்பு வச்சு வீண் பண்ண தேவையில்லை. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த கரும்பு சோவையை சாப்பிட்டுச்சுனாக்கா கரும்பு என்ன பண்ணால் கால்சியம் சத்து இருக்குல்ல, சுண்ணாம்பு சத்து வந்து அது கோமியத்தில் வந்து நிறைய உள்ள அந்த சாணத்துலேயும் கோமியம் சுண்ணாம்பு சத்து நிறைய வெளியேறும். அதனால் மாடுகளுக்கு வந்து சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த சுண்ணாம்பு சத்து குறைபாட்டை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கரும்பு சோவையை போட்டோம்னாக்க நம்ம மாடுகளுக்கு தண்ணி வைப்போம்ல ஜாடி, அந்த ஜாடியில் வந்து சிமெண்ட் ஜாடியில், சிமெண்ட் ஜாடி உள்பக்கம் வந்து சுண்ணாம்பு நல்லா குழச்சி உள்ளே ஒரு பூச்சி பிடிச்சி நல்லா காய வச்சிடணும். அந்த சுண்ணாம்பு அந்த ஜாடியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சோம்னாக்க மாடுகள் வந்து தண்ணி குடிக்கிறப்ப அந்த சுண்ணாம்பு சத்து மாடுகளுக்கு கிடைச்சிடும். அதனால் இந்த கரும்பு சோவையில் ஏற்படுற சுண்ணாம்பு சத்து இழப்பு வந்து மாடுகள் ஈடுகட்டும். அதனால் மாடுகளுக்கு வந்து இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். பால் ஜுரம் சொல்லக்கூடிய மில்க் ஃபீவர் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதுக்கு வந்து சுண்ணாம்பு சத்து மட்டும் கொடுத்தோம்னாக்க அது உடலில் உறிஞ்சுற தன்மை கம்மியாக இருக்கிறதுனால சுண்ணாம்பு சத்தோட பாஸ்பரஸ் கொடுக்கணும், மணிச்சத்து. ஸோ அந்த மணிச்சத்து அதிகப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நெல் உமி இருக்கு இல்லைங்க, உமி அந்த அதையும் கொஞ்சம் தீவனத்தில் சேர்த்தோம்னா அதில் வந்து மணிச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஜாடியில் இருக்கிற சுண்ணாம்பு தருணம் சுண்ணாம்பும் சத்தும் இந்த உமியிலேருந்து மணி சத்தும் கிடைக்கிறதுனால அந்த அப்சார்ப்ஷனும் தேவையான அளவு இருக்கும். ஸோ நாம் கரும்பு சோவையை பயன்படுத்துகிறப்ப இந்த முறையை நாம் கடைபிடிச்சோம்னா மாடுகளுக்கு எந்த வித சத்து குறைபாடும் இருக்காது, வராது. நம்ம வறட்சி காலத்தை தாண்டிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பழையபடி நமக்கு தேவையான பசுந்தீவனத்தை உற்பத்தி பண்ணி போட்டுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்களே.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.